Hi viewers, இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் UGTRB/BRTE EXAM weightage மார்க்கை பற்றினா ஒரு சில தகவல் கொடுக்கணும் அப்படின்னு தான் வீடியோ மேக் பண்ணது. கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இந்த வெயிட்டேஜ் மார்க் வந்து ஒரு என்ன தகவல் அப்படின்னா, அந்த வெயிட்டேஜ் மார்க் வந்து எப்போ ஆட் பண்ணுவாங்க அப்படின்றது எல்லாத்துக்குமே டவுட்டாக இருக்கும். அது சிவி லிஸ்ட், அதாவது கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு ரிசல்ட் பப்ளிஷ் ஆகி சிவி லிஸ்ட்டு நம்மளுக்கு விடும்போது நம்மளுக்கு ஆட் பண்ணி விடுவாங்களா, இல்லை அப்படின்னா நம்மளுக்கு ஃபைனல் ஆன்சர் கீ விட்டுட்டு அதுக்கு ஒரு மார்க் லிஸ்ட்டு விடுவாங்களே, ஸோ அந்த டைமில் நம்மளுக்கு விடுவாங்களா அப்படின்றது எல்லாத்துக்கும் டவுட் இருக்கும். ஸோ அவங்க டிஆர்பி வெப்சைட்டில் டிஆர்பி வெளியிட்ட நோட்டிஃபிகேஷனில் அவங்க சொல்லியிருக்க இன்ஃபர்மேஷன் மேஜர் சப்ஜெக்ட், ஓகேவா, மேஜர் சப்ஜெக்டில் மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்க பாருங்கள், அந்த மார்க்கோட ஆட் ஆகும், ஆட் ஆகி தான் உங்களுக்கு ரிசல்ட் வந்து பப்ளிஷ் ஆகும் அப்படின்ற ஒரு தகவலை அவங்க கொடுத்துருக்காங்க. டிஆர்பி வெப்சைட்டில் UGTRB நோட்டிஃபிகேஷனில் அவங்க சொன்ன தகவல் அதான். ஓகேவா? ஏன்னா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ரிசல்ட் எக்ஸாம் எழுதுனதுக்கு ரிசல்ட்டு வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு சிவி லிஸ்ட்டுக்கு, ஓகே, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகும்போது இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் டைமில் நம்மளுக்கு அந்த மார்க் ஆட் பண்ணுறோம் அப்படின்ற சொல்ல, மேஜர் சப்ஜெக்டில் நம்மளுக்கு மார்க்கோட மேஜர் சப்ஜெக்ட் மார்க்கோட அந்த வெயிட்டேஜ் மார்க் ஆட் ஆகும் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனுமே அவங்க கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ அதே மாதிரி இந்த சிவி லிஸ்ட்டு வந்து ரெடி வெளியாகிறது பார்த்தீங்க அப்படின்னா, ஒரே மார்க் இருந்தாங்க அப்படின்னா அந்த ரேங்க் பொசிஷன் வந்து சேஞ்ச், அதே சேம் ரேங்க். அப்போ சப்போஸ் ரெண்டு பேரும் 90 இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபஸ்ட் ரேங்க் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்த ரேங்க் இருக்காது. ஓகே, அது மாதிரி நம்ம எப்படி ரேங்க் வந்து ஸ்கூலில் எடுப்போம், ஃபிக்ஸ் பண்ணுவோம் பாருங்க, அது மாதிரி. ஸோ அது மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஷார்ட் லிஸ்ட்டு தான் நம்மளுக்கு வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தகவலையுமே அந்த சிவி லிஸ்ட்டை பற்றி அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த வெயிட்டேஜ் மார்க் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பார்ட் பி மார்க்கோட சேர்ந்து ஆட் ஆகி வந்துடும். ஓகே, அதை வச்சு தான் நம்மளுக்கு ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுவாங்க, ரேங்க் ரேஞ்சு வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க ஒவ்வொரு கேட்டகரிக்கும், general, MBC, BC, SC, SCA, ST candidates எல்லாமே அதை வச்சு தான் நம்மளுக்கு ரேங்க் லிஸ்ட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்போ வந்து மார்க் ஆட் பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு சிலருக்கு தெரியாது. ஸோ அது உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணேன். நன்றி, வணக்கம். Thanks for watching.